பிள்ளைகள் தான். ஒரு புள்ள கூப்பிட்டாலும் தாய் வருவா, 10 புள்ள கூப்பிட்டாலும் வரத்தான் செய்வா. அப்படிப்பட்டவள் தான் அம்பிகை. இப்படி இங்கெல்லாம் கூப்பிடுறாரு, சிதம்பரத்துக்கு போறாரு. சிதம்பரத்துக்கு போயும் அவருக்கு பசிச்சா அம்பிகை தான் சோறு கொண்டு வந்து போடணும். இதையெல்லாம் நினைக்கிறப்பே நமக்கு ஒரு புல்லரிக்குது. ஜெகன்மாதாவாக ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியாக இருக்கக்கூடிய அம்பிகை ஒரு ஆளு கூப்பிட்டாருங்கிறதுக்காக வந்து இலை விரிச்சு பரிமாறி ஊட்டு சோறு போடுகிறார் என்றால் அப்படி அதுதான் அவருடைய கருணை. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்துன்னு சொல்வதுதான் அவருடைய கருணை. அப்படிப்பட்ட கருணையை அவள் பொழிந்து கொண்டிருக்கிறார் இந்த உலகத்துல. சரி, இவ்வளோ நேரம் அவ அருள் பொழிகிறா அருள் பொழிகிறான்னு சொல்றியே, இதெல்லாம் கதைகள் ஓகே, நிஜத்துல எப்படி அவ அருள் எப்படி நமக்கு பொழிவா, அவ அருள் எங்கிருந்து வருகிறது? அதற்கும் அபிராம பட்டர் நமக்கு வழிகாட்டுகிறார். அம்பிகையினுடைய அருள் எங்கிருந்து வருகிறது? 79வது பாடல் அபிராமி அந்தாதியில ரொம்ப முக்கியமான பாடல் 79வது பாடல். ஏன்னா அந்த பாடலை பாடினதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்கிறது? அம்பிகை தன்னுடைய தாடங்கத்தை கிழட்டி வானிலை பிறை நிலாவாக வீசினது 79வது பாடல் பாடுகிற பொழுதுதான். அந்த பாடல் என்ன சொல்றாரு? விழிக்கே அருள் உண்டு. எடுத்த எடுப்புலே நமக்கு வழிகாட்டிட்டாரு. அவ அருள் எங்க இருக்குன்னு தானே தேடுறா, அவ விழிகள்ல தான் அவ அருள் இருக்கிறது. அம்பிகை அருள் வடிவாக இருக்கிறாள்னா அந்த அருள் வந்து வழிகிற இடம். அதாவது இப்ப வந்து டேங்கு ஃபுல்லா தண்ணி இருக்குங்க, அந்த தண்ணி என்ன அப்படியே டேங்கு ஃபுல்லா இருக்கிற தண்ணி ஒரு பைப்பு வழியா தானே வெளியே வருகிறது.
என்ன சொல்றாரு?
அதுபோலத்தான் அவருடைய திருமேனி முழுவதும் தேங்கி இருக்கக்கூடிய அருளெல்லாம் வெளிவருகிற இடம் விழி.
விழிக்கே.
அந்த கடைக்கண் விழி கிடைத்து விட்டால் எல்லாமே கிடைக்கும்னு சொல்றாரு. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனந்தரும் தெய்வ வடிவந்தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாந்தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அந்த கண் பார்வை ஒண்ணு கிடைச்சிட்டா போதும். சரி, கிடைச்சிட்டா போதுங்கிற கிடைக்க என்ன வழி? இதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு கதை அழகா சொல்லுவார். இதை நீங்க வந்து கற்பனை பண்ணிக்கோங்க, உங்க வீட்டில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரியே இதை கற்பனை பண்ணிக்கோங்க. உங்க வீட்டில் நீங்க இருக்கிறீங்க, உங்களுடைய கணவர், உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஒரு அக்கா ஒரு அண்ணா, இப்படி ஒரு குடும்பம். அப்போ வந்து வெளியிலேருந்து சொந்தக்காரங்க வராங்க. சொந்தக்காரங்க வந்தவங்க ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஃபாரின் சாக்லேட்டு, விலை உயர்ந்த சாக்லேட்டு இங்கே கிடைக்கக்கூடியது அல்ல, ரொம்ப விலை உயர்ந்த சாக்லேட் அது. அந்த சாக்லேட்டை உங்கள் குழந்தைகிட்ட, சின்ன குழந்தைகிட்ட கொடுக்குறாங்க. ஒரு சாக்லேட்டு தான் இருக்குது, அந்த குழந்தை வாங்கிக்கிச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் நமக்கெல்லாம் சாக்லேட்டு வேணாம், இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைகிட்ட போய் முதல்ல அம்மா கேட்பால, நான் தானே உன்னை தினமும் குளிப்பாட்டி சோறு ஊட்டி உன்னை தாளாட்டி சீராட்டி வளர்த்தெடுக்கிறேன், எனக்கு ஒரு கொஞ்சம் சாக்லேட்டில் பாதி உடச்சு கூடேன்னு அம்மா விளையாட்டா கேட்போம். குழந்தை கொடுக்குமா?
கொடுக்காது, ஊன்ட்டு ஓடிரும். அப்பா கேட்பாங்க, நான் தானே உன்னை தினமும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நான் தானே நீ கேட்கிறப்பெல்லாம் ஐஸ்கிரீமு பிஸ்கெட் எல்லாமே வாங்கி கொடுக்குறேன், எனக்கு இந்த சாக்லேட்டில் கொஞ்சம் குடேன்னு கேட்போம். அப்பவும் கொடுக்காது. அடுத்து அக்கா வருவா, அம்மா இல்லாதப்பெல்லாம் அம்மாவா இருந்து உன்னை பார்த்துக்கிறது நான் தானே, அம்மா செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துக்கிறது நான் தானே, எனக்கு கொஞ்சம் குடேன்ட்டு நம்ம கேட்போம். அப்பவும் கொடுக்க மாட்டா. சரி, அண்ணே வருவான். அண்ணங்காரன் வந்து பாசமலர் மாதிரி உன் மேலே பாசம் பொழிஞ்சு உன்னை வந்து வளர்க்கிறவன் நான் தானே, எனக்கு கொஞ்சம் குடேன்ட்டு கேட்பான். அப்பவும் கொடுக்க மாட்டா. அந்த குழந்தை விளையாட்டுத்தனமாக சுற்றிக்கிட்டு இருப்பா. அப்போ நடக்கிற பொழுது என்ன ஆகுது, வேலைக்காரி நம்ம வீட்டுக்கு வேலை பார்க்க வரா. அன்னைக்கு வர்றப்ப என்ன ஆகுது, வேலைக்காரியோட அந்த வேலைக்காரியோட பொண்ணும் கூட வருது. அதுவும் இதுவும் ஒரே வயசு பொண்ணுங்க தான், சின்ன குழந்தைங்க. இந்த குழந்தை வருகிற பொழுது இந்த குழந்தை வேலைக்காரியோட குழந்தை இன்னைக்கு தான் வீட்டுக்கு வருது. எப்பவுமே நம்ம குழந்தைகிட்டெல்லாம் கவனிச்சிங்கன்னா ஒரு போகாத ஒரு புது இடத்துக்கு போகிறப்ப என்னதான் அவங்க எவ்வளோ பெரிய வாயாடிகளாக இருந்தாலும் அங்கே போகிற பொழுது முதல்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு வாயை அடக்கி தான் வச்சுருப்பாங்க. புது இடங்கிறதுனாலே பேசாமல் ரொம்ப அமைதியாக அப்படியே உலகத்திலேயே என்னை விட அடக்க ஒடுக்கமான குழந்தை வேற யாருமே இல்லைன்ட்டு ஒரு இது சொல்கிற மாதிரி ரொம்ப அடக்க ஒடுக்கமாக அமைதியாக அப்படியே அம்மாவுடைய முந்தானையை பிடிச்சிக்கிட்டே அந்த குழந்தை வரும்ல, அதே மாதிரி ஒரு வேலைக்காரியோட குழந்தை வருது. இந்த குழந்தை இதை பார்க்குது. பார்த்த உடனே என்ன பண்ணுது, இப்படி ஒரு குழந்தை வருதேன்ட்டு இந்த குழந்தை என்ன பண்ணும், அவகிட்ட பேசாம பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டே நம்மள மாதிரியே ஒரு பாப்பா வருதேன்ட்டு இந்த பாப்பா என்ன பண்ணும், அந்த பாப்பா கேட்காமலேயே போய் சாக்லேட்டை உடச்சு கொடுக்கும். அப்படி பண்ற குழந்தைங்க தான் நல்ல குழந்தைங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் இந்த காலத்திலும் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையில நான் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன். அம்பிகையும் இந்த குழந்தைய மாதிரி தான். நாம் அது பண்ணோம் இது பண்ணோம், அது செஞ்சேன் இது செஞ்சேன், நான் உன்னை அப்படி பார்த்துக்கிட்டேன் இப்படி பார்த்துக்கிட்டேன், நான் உனக்கு தினந்தோறும் 7 விளக்கு ஏற்றி 8 தடவை தீபம் காமிச்சு 9 தடவை கும்பிடு போட்டு 10 தடவை பிரசாத நைவேத்தியம் பண்ணி இத்தனையும் பண்ணி சாமி கும்பிட்டேன்னு கணக்கு காமிச்சாலும் அவள் நமக்கு கருணை காட்ட மாட்டா. நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம பாட்டு செவனேன்னு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு வணங்க வேண்டிய நேரத்தில் வணங்கி கொண்டு நானார், என் உள்ளங்கள் யார், என் ஞானங்கள் யாருன்னு நம்ம யாருன்னே தெரியாமல் இருக்கணும். அப்படி இருந்தா அவ என்ன பண்ணுவா தெரியுமா? நீ யாரு யாருன்னு தானே இருக்கிற, நீ தான் நான், நான் தான் நீ, நீ வேற எனாதிருக்க நான் வேற எனாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள்கூரன் அருணகிரி பெருமான் சொல்ற மாதிரி நீயும் நானும் ஒண்ணுதான்ட்டு அம்பிகை நம்மளை வந்து அருள் புரிந்து ஆட்கொண்டு அன்பு செய்வாள். இதுதான் அம்பிகையினுடைய கருணை. இந்த அருளை பெறுவதற்கு இதுதான் வழி. எப்பவுமே நாம் என்னதான் செஞ்சாலும் எது செய்யலைனாலும் நாம் எதுவுமே செய்யலை, எல்லாவற்றையும் செய்வது அவதான், நம்மளுடைய வேலை இங்கே சும்மா இருப்பது தான் அப்படின்ட்டு நாம் இருந்து விட்டால் அவளுடைய அருள் நமக்கு தானாகவே வந்து வெளிப்படும் என்று சொல்லி, அப்படி அவனுடைய அருளை பெறுவதற்கும் சரி, அவனுடைய அருள் பெற்று அவனுடைய தாளினை அடைவதற்கும் சரி இதுதான் வழி என்று சொல்லி நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி பகன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவன் அருள் பெற அம்பிகையின் அருள் பெற வேண்டும். அவளின் கடைக்கண் பார்வையாவது கிட்ட வேண்டும். வழிபாட்டின் நோக்கம், வழிபடும் முறை, பெண் சக்தியின் பெருமை, பக்தி சுவை சொட்ட சொட்ட செவிக்கும் அமிழ்திட்ட பிரசன்னா பழனியப்பன் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றிகள். சொற்பொழிவாற்றிய செல்வன் பிரசன்னா பழனியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பவர் RS புரம் திரு ஆறுமுகம் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். விழாவின் அடுத்த நிகழ்வாக தாய் விளக்கு ஏற்றுதல். தாய் விளக்கினை ஏற்றுவதற்காக திருமதி Sanjana chairperson Vivegam senior secondary school அம்மா அவர்களையும், திருமதி சாந்தாமணி லிங்குசாமி அம்மா அவர்களையும், திருமதி சக்தி மாதுரி தனன்செயன் அவர்களையும், திருமதி வெண்மதி ஆறுமுகம் RS புரம் அவர்களையும், திருமதி Lily Princy principal of Vivegam அம்மா அவர்களையும், திருமதி